அரசயோகி கரூரார் தமிழனகுருவீடம் நிறுவனத் தலைவர் சிம்மம் சத்திபாமாமையார் நான் தெய்வத்தமிழ் பேரவையில் செயற்குழு உறுப்பினர் இதே தெய்வத்தமிழ் பேரவை செயற்குழு உறுப்பினர் ஐயா வந்திருக்காரு நாங்கள் தெய்வத்தமிழ் பேரவின் சார்பாகவும் சத்திவமா அறக்கட்டளை அரசயோகி கரூரா தமிழின பீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியின் சார்பாகவும் மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும் என்ற செ உயர்நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை சம்பந்தமாக இந்த ஊடக தோழமைகள் மூலமாக வெளிப்படுத்துகின்றோம் எங்களுடைய கோரிக்கையை அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் ஆணும் பெண்ணும் ஆகலாம் என்று அர்ச்சகர் பயிற்சி பள்ளி சார்பாக இந்து சமய சேகர் சேகர்பாபயா அவர்கள் தலைமையில் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி தற்போது இயங்கிக் கொண்டு வருகிறது அதில் படித்த அத்தனை பேரும் அச்சகர் பயிற்சியை முடித்து விட்டு கோயில் குடமுழுக்கு விழா நடத்த தயாராக உள்ளார்கள் ஆனால் எந்த கோயில் குடமுழுக்கு விழாவிலும் அவர்களையும் அனுமதிப்பது இல்லை தமிழர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்தினால் ஆரிய அந்நிய சமஸ்கிருத ஆளுமைகளால் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றார்கள் அச்சகர் பயிற்சி பள்ளி மாணவர்களும் கோயில் குடமுழுக்கு பெருவிழா வேள்வியில் கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழாவிலும் கலந்து கொள்வதற்கு அனுமதிப்பதில்லை தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரும் அனுமதிப்பதில்லை ஒவ்வொரு கோயில் குடமுழுக்கு பெருவிழா கடந்த முறை நிகழ்ந்த திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் கோயில் மருதமலை முருகன் கோயில் இது போன்ற அனைத்து கோயில் குடமுழுக்கு பெருவிழாவின் அழைப்புதலில் ராஜா பட்டர் என்ற பார்ப்பனர்கள் பட்டர்னா நம்ம சாதி ஒழிச்சிட்டோம் சாதி இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க பட்டர் என்ற பெயரோடு அழைப்பிதழில் அரசு அறிவிச்சு அந்த பட்டர்களால் மட்டுந்தான் கருவரப்பூசையும் வேள்விச்சாலையும் கோயில் குடமுழுக்கு பெருவிழாவும் நிகழ்த்தப்படுகின்றது பட்டர் அல்லாத தமிழர்கள் அத்தனை பேரும் கோயில் அழைப்பிதழில் தமிழ் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற பெயரில் யாருமே இட இடம்பெற இடம் பெறுவதும் இல்லை அந்த அழைப்பிதழில் வேள்வி நடத்தி வைப்பவர்கள் என்ற இடத்தில் ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் அல்லது ஏதோ ஒரு பட்டர்கள் பெயர் மட்டும்தான் இருக்கும் இதை வந்து ஊடக தோழமையில் இனியாவது கவனம் கொண்டு உலகத் தமிழர்கள் அனைவரும் இதை கவனிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன் மேலும் இந்த அளவுக்கு நம்மளை வந்து புறக்கணித்து தமிழில் நடத்துகின்றோம் குடமுழுக்கு தமிழ் ஓதுவார்கள் இவ்வளவு பேர் நாங்க வந்து இடம்பெற வைத்திருக்கிறோம் சரி நீங்க சொல்ற மாதிரி தமிழ் ஓதுவார்கள் என்பவர்கள் கருவறை பயிற்சி பெறவில்லை தமிழ் ஓதுவார்கள் என்பது கருவறைக்கு வெளியே பாடல்களை பாடக்கூடிய நபர்களே தவிர வேள்வி நடத்தி வைப்பவர்களோ கருவறை பூசை செய்வதற்கான பயிற்சியோ கோபுர அருள் நீர் ஊற்று விழா நடத்துவதற்கான பயிற்சியோ அவங்க பெறவில்லை நடத்தத் தெரியாது நடத்த தெரியாத ஓதுவாறுகளை வச்சு தமிழில் குடம்புலுக்கு நடத்திட்டோம் நடத்திட்டோம்னு சொல்லிட்டு ஏமாற்றி ஒளிப்பெருக்கி மூலமாக மட்டுமே மக்களுக்கு தமிழில் நடத்தினோம் என்று கூறுவது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் செய்யும் பச்சை துரோகமாகும் எனவே தமிழ் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பாண்டிய ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செல்லியன் காலத்திலிருந்து இயங்கி கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கருவறையில் இருப்பவள் பெண்ணு அர்ச்சகர் பயிற்சி முடிச்சுட்டு எத்தனையோ பெண்கள் சும்மா இருக்கிறாங்க அந்த பெண்ணால் கருவறை பூசை நிகழ்த்த உள்ளார்களால் நிகழ்த்த அவங்களை அனுமதிப்பாங்களான்னு நாங்கள் அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம் அமைச்சர்கிட்டையும் கோரிக்கை வைக்கிறோம் அதேபோல் ஆணும் பெண்ணும் ச சமமாக கலந்து கொண்டு கருவரப்பூசையும் சரி வேள்விச்சாலையும் சரி ஐம்பது விழுக்காடு உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க ஐம்பது விழுக்காடு தமிழும் தமிழர்களும் கருவரப்பூச வேள்விச்சாலை கோபுரக்கலை அருள்நீர் ஊற்று விழா முதன்மை பெற்று நடத்த வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கேன் கரூர் பஸ்பதீஸ்வரர் கோயிலுக்காக குடமுழுக்கு பெருவிழா நடத்துறதுக்காக கோரிக்கை கேட்டு உயர்நீதிமன்றத்தை அன் அணுகிய உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள் அந்த உத்தரவு செயல்படுத்தல் இது வரிகளும் அதுலேயே கொடுத்துருக்குறாங்க அமராவதி ஆற்றங்கரை கரூரார் மந்திரம் சைவ வைணவ திருக்கோயில்களுக்கு யாரெல்லாம் தமிழில் வந்து வேள்வி நடத்துகிறாங்களோ அவங்களை அழைச்சி அவங்கள ஒருங்கிணைத்து அவங்களுக்கு செயல்படுத்துறதுக்கு அமைச்சர் வந்து முடிவு அரசு முடிவெடுக்கணும்னு அதிலே கொடுத்துருக்காங்க ஆனால் இதுவரிகளும் செயல்படுத்தலை இதை செயல்படுத்தணும்னு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் ஏமாத்தாதீங்க தமிழர்களையும் தமிழையும் தொடர்ந்து ஏமாத்ததுங்க பிஜேபி இருக்குது ஆளும் மத்திய அரசு ஆளுமை சமஸ்கிருத ஆளுமை இதை நாங்கள் எதிர்க்கிறோன்னு சொல்லக்கூடிய திராவிட அரசுகிட்ட நான் கேட்டுக்கிறேன் சரி யாருங்க பிஜேபியா முதல்வராக இருக்குது பிஜேபியில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு இந்து சமய ஆணைத்துறை அமைச்சராக இருக்காங்க ஆணையரை நாங்கள் கேட்டாலும் அமைச்சர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செயல்படுத்துகிறோன்னு சொல்கிறாங்க எங்கள் உயர்நீதிமன்ற உத்தரவு இருக்கு இதன்படி செயல்படுத்துங்கன்னு சொல்லி போது அமைச்சர் சொன்னால் நாங்கள் செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறாங்க அப்போ அமைச்சர் சொன்னால் செயல்படுத்துவாங்க இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு சொன்னால் செயல்படுத்துவாங்க சேலத்தில் தன் நாங்கள் வந்து கஞ்சமலை சித்தியேஸ்வரர் கோயிலுக்கு சத்தியபாமா வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் கேட்டுக்கிட்டோம் தமிழை நடத்துகிறீங்களா இல்லையான்னு சொல்லிவிட்டு அதுக்கு நாங்கள் தமிழில் தான் நடத்துகிறோன்னு சொல்லிவிட்டு ஆணையர் உயர்நீதிமன்றத்துக்கு பதில் கொடுத்தாங்க கஞ்சமலை சித்தேஸ்வரர் கோயிலுக்கு சரி நடத்துங்கன்னு சொல்லி நேரில் போய் கேட்கும்போது சூத்திரர்கள் சாமி பிள்ளையார் பிள்ளையாருக்கு மட்டும் தமிழ் வேள்வி நடத்துங்கன்னு விடுறாங்க இந்து சமய அறளித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சேலம் கோட்டை பெருமாள் கோயிலுக்கு நாங்கள் போய் கேட்கும்போது வேள்விச்சாலையில் எங்களை விட்டாங்க இருபத்தைந்து நிமிடம் வேள்வி மந்திரங்கள் போதும் அடுத்த நாள் விடலை கருவறைக்குலேயும் விடலை கோபுரத்து கலையத்துக்கும் விடலை அப்போ உயர்நீதிமன்ற உத்தரவு வந்து எடுத்துகிட்டு போனாலும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக வேள்விச்சாலையில் கொஞ்சம் நேரம் விடுறாங்க உயர்நீதிமன்றத்துக்கு அவமதிப்பு வழங்க போட போனால் அதை பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ ஷூட் மட்டும் செய்யறதுக்காக விடுறாங்க அதுக்கு மேலே எங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க தமிழ் வேள்வியாளர்கள் அனைவரையுமே எனவே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போன்ற அநீதி நிகழாத வகையில் தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ் வேள்வியாளர்களுக்கும் முதன்மை பெற்று உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசையும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரையும் ஆணையர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம் வழக்கு இது குறித்து தொடர்ந்து இருக்கிறோங்க வழக்கு தொடர்ந்து தானே நாங்கள் வந்து உயர்நீதிமன்ற உத்தரவை கொடுத்துருக்காங்க நடக்கலைன்றது வழக்கு தொடத்துக்கு தான் அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா யாரையாக நிறுத்தி ஆணையர் தாங்க அதுக்கு வந்து கவனிப்பில் இருக்கிறாங்க ஒவ்வொரு கோயில்லையுமே இணைய ஆணையர் துணி தம் இப்போ வந்து நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் கேட்டுக்கிறோம் அழைப்புதல் முதல் கொண்டு தமிழ் வேள்வியாளர்கள் யாரை கொண்டு நடத்த போகிறீங்கன்னு வெளியிடணும்னு கேட்டிருக்குறோம் இவங்க வந்து இதுலயும் ஏமாத்தினாங்கன்னா கோட்ட அவமதிப்பு வழக்குக்கு அதுக்கு மேல தொடரதான் திருச்செந்தூர் முருகன் கோயில தமிழ்ல தான் நடத்துறோம்னு அவர் சொல்றார் அப்படி திருச்செந்தூர் முருகன் கோயிலை தமிழில் தான் நடத்தணும் நாங்கள் கோரிக்கை வச்சோம் நாம் தமிழ் சார்பாக ஆர்ப்பாட்டம் மாநாடு எல்லாமே நடத்தினோம் ஆனா அங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ் பிராமணருக்கோட வந்துட்டு கோயில் கருவறைக்குள்ள போகல திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கேரள தந்திரிகள் தான் இப்பவும் கேரளா தேவசம் போர்டு சார்பாக அதன் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது கோயில் கருவறைக்குள்ளே வேறு யாரும் தமிழ்நாட்டு பிராமணர்கள் கூட உள்ள நுழைய முடியாது கேரளா தேவசம் போர்டு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கருவறைக்குள்ள தற்போதும் பூச பண்றாங்க கோயில் குடமுழுக்கு விழான்னு அவங்கதான் பூச பண்ணாங்க கேரளாவில இருந்து அழைச்சிக்கிட்டு அந்த தந்திரியை தான் குடமுழுக்கு அருள் நீர் விழா நடத்தினாங்க அந்த காணொலியில பாருங்க எந்த ஆதீனமும் அருள்நீர் ஊற்றுவிழா நடத்த முடியாது எந்த இதே ராஜா பட்டர் பிச்சை குறுக்கள் தமிழ் பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டுல வாழ்ந்ததுனால சரிங்களா அப்போ அவங்களும் அந்த பட்டர் வகைராக்களும் மேலே போய் நடத்த முடியாது வேள்விச்சாலை தனியா ஒதுக்கி அவங்க நடத்துனாங்க யாரும் ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் அவங்களும் உள்ளே போக முடியாது அவங்க வந்து திருச்செந்தூரில் முழுக்க முழுக்க கேரளா தந்திரை வச்சு தான் நடத்தினாங்க அப்போ யார் மண்ணில் யார் ஆள் ஆள் ஆளுமை இருக்குது இது எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய உரிமையை விட்டுட்டு தானே இருக்கிறோம் கேரளாவில் இருக்கிற கோயில்களுமே தமிழின கரூரர்கள் காலத்தில் மன்னர்கள் காலத்தில் சேரசோழ பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான் அங்கே போய் நம்ம இன்னைக்கு நம்ம உரிமையை நிலைநாட்ட முடியுமா தமிழை நடத்துக்கன்னு கேட்க முடியுமா நம்ம தமிழர்கள் கோயில் கல்வெட்டு இருக்குது கர்நாடகாவில் இருக்கிற கோயிலும் தஞ்சை பெரிய கோயில் கட்டின ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே கட்டின காலத்தில் நிறைய கோயில்கள் கட்டியிருக்கிறாங்க மொழி வழி மாநிலமாக பிரிந்த பிறகு அங்கே நம்ம நம்ம உரிமையை செயல்படுத்த முடியல அவங்கவங்க மொழி வழி மாநிலத்தவர்கள் கோயிலையும் ஆளுகின்றார்கள் அவரவர் மொழியில் ஆனால் தமிழ்நாட்டு கோயில் கருவறிய திருச்செந்தூர் முருகன் கோயில் தமிழ் கடவுள் கோயிலை கூட தமிழர்கள் அங்கே ஆள முடியல கேரள தந்திரி அவங்க தான் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு அறநிலைத்துறை கோயில் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா இருக்குதை தவிர ஆனால் அது வந்து நிர்வாகம் எல்லாமே உள்ளே இருக்கக்கூடிய ஆளுமை எல்லாமே கேரளா தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது சுசீந்திரன் கோயில் மண்டைக்காட்டு பகலவதி அம்மன் கோயில் இது போன்ற கோயில் எல்லாமே கேரளா தந்திரிகள் தான் பெரும்பாலுமே உள்ள ஆளுமை செலுத்திட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு பிராமணர்கள் கூட அந்த இடத்துல ஆளுமை செலுத்தவில்லை கன்னியாகுமரி பகலவதி அம்மன் கோயில் இது எல்லாமே இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுத்து தமிழ்நாட்டு தமிழர்களை தமிழ்நாட்டில் அச்சகர் பயிற்சி வழங்கி இருக்கக்கூடியவங்களை அந்த கருவறை பூசகராக பணி நியமனம் செஞ்சு செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் அல்லது எங்களைப் போல் இருக்கக்கூடிய தனியார் தமிழ் பாடசாலையில் பயிற்சி தேர்ச்சி பெற்றவர்களை பணி நியமனம் செய்து அக்கோயில் கருவறை பூச தமிழில் தமிழரால் நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கையை வெளிப்படுத்துகிறோம் ரெண்டுக்குமே உரிமை கொடுக்கணும் தற்போது இந்த குடமுழுக்கு பிரிவில் தமிழ்நாடு முழுவதும் நிகழ்த்துவது ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் என்கின்ற சமஸ்கிருத பாடசாலை மாணவர்களும் சமஸ்கிருத பாடசாலை சார்ந்தவர்களும் மட்டுமே தான் குடமுழுக்கு பிரிவில் தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் முதன்மை கோயில்கள்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க அதனால் அந்த இடத்துல தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும் சரிபாதியாவது என்று என்பது உயர்நீதிமன்ற உத்தரவு அதையாவது செயல்படுத்துங்க அதுவும் செயல்படுத்துறதில்லை பயிற்சி முடித்து அர்ச்சகர் பயிற்சி முடிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒவ்வொரு கோயில்லையும் மூலக்கருவறையில் வயலூர் முருகன் கோயில் அச்சகர் பயிற்சி பெற்றவர்கள் தான் பணியில் இருக்காங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க மற்றவங்கள்லாம் பிராமணர்கள் அந்த கோயில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் என்ற முருகன் கோயில் கருவறையில் இந்த தமிழ் அச்சகர்கள் பூக புத முடியாது புகுந்து பூச பண்ண முடியாது அந்த வயலூர் கோயிலில் இருக்கக்கூடிய மீன் அங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கும் சிவனுக்கும் அந்த மூலக்கருவறையில் இந்த அச்சகர் நம்ம தமிழ் அச்சகர் பயிற்சி முடிச்சுட்டு பணியில் இருக்கிறவங்க பூசை பண்ண அனுமதி இல்லை பிள்ளையாருக்கும் நவகிரகத்துக்கும் தான் அவங்க பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அங்கே உள்ள பிராமணர்களால் நீங்கள் சூத்திரர்கள் அதாவது ஒவ்வொரு ஜாதியும் கூறியே புறக்கணிக்கிறாங்க சத்திரியர்கள்னால் சத் சூத்திரர்கள்னு தீட்டுறாங்க நேரடியாகவே மற்றவர்கள்லாம் நீங்கள் சூத்திரர்கள்னு திட்டுறாங்க அவள் பார்ப்பனர் அல்லாத யாருமே தமிழர்களாகிய நாம் அத்தனை பேருமே சூத்திரர்கள் தான் அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு தீண்டாமைய தினந்தோறும் கொடுக்குறாங்க வயலூர் முருகன் கோயில் இருக்கிற அந்த இடத்துலையும் நாங்கள் போராடி கைதாகி அந்த ரெண்டு பேரையும் யாகசாலையில் விடணும்னு சொல்லி தொடர் முயற்சியால் தான் அந்த ரெண்டு பேரை வந்து வயலூர் முருகன் கோயில் குடமுழுக்கு விழான் அன்று யாகசாலையில் அனுமதித்தாங்க பிள்ளையார் கோயில் கோபுரத்துக்கு தான் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கலசத்துக்கு நீர் ஊற்றுவதற்கு விட்டாங்க முருகன் கோயில் கலசத்துக்கோ அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் அம்மன் கோயில் கலசத்துக்கோ இவங்கள விடலை ஏன்னா இவங்க தீண்டாதவர்கள் தீண்ட தகாதவர்கள் நீசப்பாசை தமிழ் அதனால் நாங்கள் அவங்கள விடமாட்டோம் தேவ பாசையை மட்டும்தான் நாங்கள் விடுவோம் பாசையில் நாங்கள் பிறந்த தலையில் பிறந்த பாத்தனர்கள் மட்டும்தான் பட்டர்கள் மட்டும்தான் நாங்கள் உள்ளே இருப்போன்றது தான் அவங்களோட விவாதம் வாதம் எல்லாமே வேறுனா டெல்லியிலேருந்து போன் வருது யாரும் செயல்படுத்த முடிகிறது யாரும் கேள்வி கூட கேட்க முடியறதில்ல சமஸ்கிருத ஆளுமைக்கு அந்தளவுக்கு உரிமை இருக்கும்போது தமிழ்நாட்டில் நாங்கள் தமிழுக்குன்னே இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆளக்கூடிய முதல்வர் இருக்கும்போது கூட இந்த ஒரு கொடுமையை யார் பார்வையில் நீங்கள் வந்து தமிழர்களுக்கு நிகழ்த்துறதுக்கு அனுமதிக்கிறீங்க வேறு யார்கிட்ட போய் கேட்க முடியும் தமிழுக்கும் தமிழருக்கும் நீங்கள் அரசு அச்சகர் பயிற்சி முடித்தவங்களுக்கே இந்த நிலைமைங்க அவங்களே உள்ள விட மாட்டேங்கிறாங்க அப்புறம் எதுக்கு அச்சகர் பயிற்சி கொடுக்குறீங்க அப்போ இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா அச்சகர் பயிற்சி கொடுக்குற பாடநூலே இந்த ராஜா பட்டர் பிச்சை குருக்கள் கொடுத்த சமஸ்கிருத பாடநூல் அப்போ இந்த சமஸ்கிருத பாடநூலில் நால்வர்ண தீண்டாமை சூத்திரர்கள் வந்து வெளியில் தான் இருக்கணும் மூலக்கருவருக்குள்ளே வரக்கூடாதுன்றது அதை தான் திணிக்கிறாங்க நீங்கள் சமஸ்கிருத பாடநூல் ஆய்வுக்குழு வச்சு ஆராய்ஞ்சு பாருங்க சமஸ்கிருத அச்சகர் பயிற்சி தான் தவிர அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டமான அச்சுகராக தமிழ் அச்சகர் பயிற்சி பள்ளி அரசால நடக்கவில்லை நடைபெறவில்லை இதுவரை அரசியல் பின்புலம் தேட வேண்டிய அவசியம் எங்களுக்கு என்னங்க இருக்குது தமிழுக்காக குரல் கொடுத்து இத்தனை காலமாக நாங்கள் தமிழில் நடத்துகிறோம் தமிழ் அச்சகர் பயிற்சி பண்ணுறோன்னு சொல்லி சொன்னதுனால தான் இந்த முதல்வரை திராவிட முதல்வருக்காக திராவிட கட்சிக்காக எங்களுடைய முன்னோர்கள் காலத்திலேருந்து ஆதரவு கொடுத்தாங்க தமிழ் வழிபாட்டினர் அதில் இவ்வளோ தூரம் ஏமாற்றம் இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு தமிழுக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்க எங்களுக்கு குரல் கொடுக்குறவங்க தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோடு இப்போ நாங்கள் வந்து தமிழுக்காக குரல் கொடுத்து தமிழ் வழிபாட்டு உரிமைக்காக குரல் கொடுத்து இருக்கக்கூடிய சீமான ஆதரிக்கிறோம் இவங்க இவங்க தமிழ் சொல்லி முதல்வரா அப்ப சொல்லிட்டு ஆளக்கூடிய உங்களுக்கே அளவுக்கு ஆளுமையை கொடுத்து தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கையை கொடுத்து உங்களை ஆள வைக்கும் போது நீங்க இதை வந்து இவ்வளவு தூரம் இவ்வளவு ஊடக விழிப்புணர்வு இருக்கும் போதும் நாங்க ஒவ்வொரு கோயில் ஆய்வு பண்ணிட்டு போயிட்டு தமிழ்ல நடக்குதா இல்லையான்னு பார்க்கும் போதும் திருப்பரங்குன்றத்தில் தமிழில் தான் நடக்குதுன்னு சொன்ன இதே சேகர் பாப்பா ஐயா எங்கெங்க தமிழர்கள் இருக்காங்கன்னு யாகசாலைக்குள்ளே போய் ஏறி நிற்கும் போது எங்களை அந்த பார்ப்பனர்கள் தள்ளி விடுறாங்க பெண் என்றும் பாராமல் தள்ளி விடுறாங்க கீழே தள்ளி விட்டுட்டு இதே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஆணையர் அங்குள்ள கோயில் கண்காணிப்பாளர் அத்து மீறி நுழைஞ்சாங்கன்னு எங்கள் எங்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்குறாங்க தமிழ்லாம் நடத்துகிறோங்கிறீங்க வேள்வி சாலையில் எங்கள் தமிழர்கள் கேட்க போனவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுறீங்க இதுவே நாம் தமிழர் ஆட்சியில் இருந்தால் இந்த வழக்கை பதிவு பண்ணுவாங்களா எங்கள் மேலே பண்ண மாட்டாங்களா அப்போ எங்களுக்கு தேவை நாம் தமிழர் ஆட்சி போயிட்டு அர்ச்சனை பண்ணும் போது சமஸ்கிருதத்துல ஒரு பலவனை இருந்தாரு சமஸ்கிருதத்துல அச்சகர் தான் சமஸ்கிருதத்துல தான் உள்ள போய் மந்திரத்தை சொல்லணும்னு சொல்லக்கூடிய அவங்களை உள்ள வந்து போ அனுமதிச்சு செயல்படுத்துறது யாருங்க சொல்லுங்க சீமான் வந்து கையெழுத்து போட்டு நீங்க சமஸ்கிருதத்துல அந்த கோயிலுக்கு வந்துட்டு மந்திரம் ஓதலாம்னு சொல்லிட்டு ஆளுமை கொடுத்திருக்கிறாரா சேகர்பாபு முதல்வரும் ஆளுமை கொடுத்திருக்கிறாரா யார் கொடுத்துருக்காங்க நான் கேட்குற அந்த அதே திருச்செந்தூர் கோயிலில் அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் ஆணு வேணும் அர்ச்சகர் ஆகலாம் அப்போ எங் எங்கே போனாங்க தமிழ் அர்ச்சனை பண்ணுறவங்க எங்கே போனாங்க யாரோட ஆட்சி இப்போ இருக்கு யார் போனால் நீங்கள் போனாலும் அங்கே என்னத்தில் பண்ணுறாங்க சமஸ்கிருதத்தில் நான் போனாலும் சமஸ்கிருதத்தில் அப்போ அன்னை தமிழ் அர்ச்சனை திட்டம் போரில் மட்டும்தான் இருக்குமா அப்போ யாரோட ஆட்சி இப்போ நடக்குது யார் அதை வந்து கவனிக்கணும் அதுக்கு எதுக்கு அர்ச்சனை திட்டம் அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் ஆண் பெண் அர்ச்சகர் ஆகலாம் தமிழ்ல தான் நாங்க குடும்பலுக்கு நடத்துறோம் ஏன் நீங்க வெளியிடுறீங்க நாங்க சமஸ்கிருதத்துல தான் சமஸ்கிருதத்துல தான் நடத்துறோம் சமஸ்கிருதத்துல தான் நடத்துறோம் தமிழே நாங்க நடத்தல அதனால நாங்க சமஸ்கிருத அர்ச்சகர் பயிற்சி தான் நடத்துறோம்னு சொல்லிட்டு போங்க தமிழ்ல நடத்துறோம் ஏன் சொல்லுவோம்

அந்த பார்ப்பனர்களே வந்துட்டு ஆளும் அரசு அந்த பார்ப்பனர்கள் ஏங்க அதுல கேஸ் போட்டாங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி யாரும் இப்போ உயர்நீதிமன்றம் தான் கொடுத்துக்கிறாங்க இப்போ நாங்க போட்ட வழக்க பேசுவோம் அது அவங்க தடையanei வாங்கின வலக்க விட்டுருங்க நாங்க போட்ட வழக்கின்படி தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று ஐம்பது விழுக்காடு நடத்தலான உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்கு அந்த உத்தரவை செயல்படுத்துறது தமிழக அரசு சட்டசபையில நிறைவேற்றலாம் செயல்படுத்தலாம் ஏங்க இப்ப இவங்க தாங்க இங்க சேகர்பாபையாவோ ஆணையரோ நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் கொடுக்கும்போது நாங்கள் தமிழில் செய்கிறோமா செய்கிறோமான்னு சொல்கிறீங்க இல்லைங்க தடை இருக்குது எங்களால் செய்ய முடியாது நாங்கள் கருவறை பூசல் செய்ய முடியாது தமிழில் வந்துட்டு நடத்துகிறவங்களை விட முடியாதுன்னு நீங்கள் சொல்லுங்க அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க பொய்யாவே ஏன் தமிழில் நடத்துகிறோம் நடத்துறோம் தமிழ்நாட்டு மக்களையும் உலக தமிழர்கள் ஏமாத்துறீங்கன்னு தான் நான் கேட்குறேன் அவங்க சொல்லட்டும் தடை இருக்குது எல்லாம் போராடுங்க தடையை உடைக்கலாம்னு சொல்லி அந்த தடை இருக்குதுன்னு சொல்லாமல் நாங்க அன்னை தமிழ்ல தான் குடமுழுக்கு நடத்துறோம் இத்தனை பேரை கொண்டு தமிழ்ல தாங்க நடக்கிறோம் நீங்க வெளிப்படுத்துறீங்க அதனால தான் உங்களை நம்பி மக்கள் வந்துட்டு தமிழ்ல நடக்குது இவங்க எதுக்கு வந்து கேக்குறாங்க தமிழ்லே தான் நடத்துறாங்க அரசுன்னு சொல்லி மக்கள் நம்பி தான் இருக்கிறாங்க தமிழ்ல நடத்துறன் தேவை சொல்றாங்க தீண்டாமை இருக்குது தீண்டாமை இல்லாமையா ஐயா தீண்டாமை இருக்கிறதுனாலதான் வயலூர்ல அவங்களை விடல அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குது அது அதுலேயே அனைத்து சாதியினரும் அச்சகர் ஆகலான்னு சொல்லி ரங்கநாதன் பல முறை காணொலி வெளியிட்ருக்கிறாரு அச்சகர் சங்கத்தோட தலைவர் எங்களை உள்ள விடலை எந்த இடத்துலையும் விடமாட்டேங்கிறாங்க கருவறை தீண்டாமை இருக்குது அப்படின்னு தானே சொல்லிட்டு வெளியிடுறாங்க காணொலி வெளியிடுறாங்க கண்ணீரோட வெளியிடுறாங்க அப்போ தமிழ் வழிபாட்டு உரிமை நமக்கு இருக்கா இல்லையா நாங்கள் கேட்குறோம் சீமான் மட்டும் இல்லைங்க யாராக இருந்தாலும் சரிங்க தமிழும் தமிழரும் முதன்மை பெற்று வழிபாட்டில் இருக்கணும் நம்ம முன்னோர்கள் தமிழர்கள் தான் தஞ்சை பெரிய கோயில் கல்வெட்டு எல்லாமே தமிழில் தான் இருக்குது கட்டணத்தை எங்களுடைய கரூரார்கள் இதே மீனாட்சி அம்மன் கோயில் முழுமையா பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழுக்காக அறுபத்தி மூன்று முறை திருவிழா திருவிளையாடல் செய்த சிவபெருமான் நேரில் தோன்றிய இடம் எந்த சமஸ்கிருத மந்திரத்துக்கும் சிவபெருமான் நேரில் தோன்றவில்லை தமிழுக்கு தான் தோன்றனார் வரலாறு இருக்குது அப்படி இருக்கக்கூடிய வரலாறுல பெண் ஆட்சி செஞ்ச இடத்துல ஏன் நீங்கள் வந்துட்டு தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இடம் இல்லைன்னு ஏன் புறக்கணிக்கப்படுகின்றீர்கள் உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை அச்சகர்களும் யாரு தமிழில் தான் நடத்துகிறோன்றாங்க எங்ககிட்டயே இதே கல்யாணி அம்மா வந்து திருச்சியில இணையான கல்யாணி அம்மா வயலூரில் நடத்தும் போது நீங்கள் அவங்கள யாகசாலையில் விடுங்க அரசு நியமனம் பண்ணன ரெண்டு அச்சகர்களை விடுங்கன்னு சொன்னோம் அந்த கோயிலில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்கள யாகசாலையில நாங்கள் தமிழில் தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு மனு கொண்டு வந்து இதில் தமிழை தான் நாங்கள் பண்ணுறோம் நீங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்கிறாங்க அதை நாங்கள் பார்த்துட்டு தமிழ்லேயே நடத்தல நாங்கள் எப்படி கையெழுத்து போடோம்னு தமிழ் நடத்தவில்லைன்னு சொல்லி எழுதி நான் கையெழுத்து போட்டு வரேன் சரிங்கய்யா அது மனு கொடுக்குறோம் நாங்களும் இதுக்காக உலக தமிழர்களும் சரி தமிழ்நாட்டு தமிழர்களும் சரி நம்ம தமிழர்கள் நம்மளுடைய மண் நம்மளுடைய மொழி நம்மளுடைய இன உரிமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஆதரவு தந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் குடமுழுக்கு விழா தமிழை நடத்துறதுக்கு எல்லாருமே இதுக்கு வந்து குரல் கொடுத்து செயல்படுத்துறதுக்கு ஆதரவு குரல் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் இந்த வாயிலாக ஒவ்வொரு முறையும் நம்ம அனுமதி வாங்க போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுறாங்க இவங்க இங்கே இருந்துட்டா உச்ச நீதிமன்றம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்போ நம்ம வந்து கோர்ட்டுக்கே தான் நடத்திட்டு நடந்துகிட்டு இருக்கணுமா நான் கேட்குறேன் உச்ச நீதிமன்றத்துக்கு யார் எடுத்துகிட்டு போவாங்க பார்ட்னர்கள் தான் எடுத்துகிட்டு போவாங்க அரசியல் இல்லாம யாருங்க இப்ப வந்து செயல்படுத்துறது இப்ப வந்து மத்திய அரசு இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும் நான் கேக்குறேன் மத்திய அரசாருக்கிட்ட நீங்கள் வந்துட்டு நான் ஒரு அரசியல்வாதி கிடையாது சேரசோழ பாண்டியர்கள் காலத்தில் வந்து கரூரார்கள் முடிசூட்டி அரசாட்சி செய்ய வச்ச உலக சேரசோழ பாண்டிய அரசர்கள் ஆண்ட இடம் இன்னைக்கு வந்துட்டு ஜனநாயகம்ன்ற பெயரில் ஆளுமை செலுத்தக்கூடிய அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே மொழியையும் மதத்தையும் கூறி தான் ஆளாங்க உலக நாடுகளே அதுதான் சரிங்களா எந்த மத ஆளுமை எந்த மொழி ஆளுமைன்றது உலக நாடுகளே வந்துட்டு மத ஆளுமையில்தான் இருக்காங்க இதில் வந்து இந்த மண்ணுக்கும் உலகத்திற்கும் மூலமொழி முதல் மொழி தாய்மொழி தமிழ்மொழி அந்த தமிழ்மொழி உலகாண்ட மொழி இறைமொழி நம்மொழி நம் மொழி நம் கருவறையில் ஆளுகிறதா இல்லை அப்போ தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது தமிழர்களுக்கு தமிழுக்குன்னு சொல்லிட்டு உலகாண்ட இடம் இந்த இடத்துலையாவது கருவறையில் வழிபாட்டில் தீண்டாமை இல்லாமல் தமிழுக்கு தமிழர்களுக்கு இடம் தர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை இதை செயல்படுத்தலைன்னா மக்கள் எழுச்சி வரும் எப்படி செயல்படுத்துவோம் அப்படின்ற அளவுக்கு இது மிகப்பெரிய ஒரு போராட்டமாக மாறாத அளவுக்கு அரசு தான் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கும் தஞ்சை பெரிய கோயிலையும் போராட்டம் பண்ணணும் அதிலிருந்து தொடர்ந்து கரூர் பசுவதீஸ்வரர் கோயிலையும் இந்த கோரிக்கை மனு வச்சு தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக போராடி பல போராட்டங்களுக்கு பிறகு சட்ட போராட்டம் அறப்போராட்டம் செய்து தான் இந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் மத்தியில் கொண்டுட்டு வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறோம் அதுக்கு அடுத்தடுத்த நிலைகளில் எங்களுடைய போராட்டம் எந்த வகையிலையும் இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன் இதை செயல்படுத்துறதுக்கு கேரளாவில் நடத்துகிறாங்க அப்படின்னா இப்போ நம்ம பொதுவாகவே வந்துட்டு ஐயப்பன் அப்படின்றவரோட வரலாறே பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி சங் பரிவாரங்கள் கொடுத்த சனாதன அந்த வரலாறுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவனுக்கும் பெருமாளுக்கும் பிறந்ததாக தான் கொடுத்துருப்பாங்க அது அறிவியலாலும் சரி நம்மளுடைய சாதாரண ஒரு ஆன்மீக வழியிலேயும் அது சரியல்ல அரசசேகரன் என்ற பந்தல மன்னனுக்கு பிறந்த மகன் தான் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் பிறந்த மகன் தான் சித்தந்திரி வரலாறு எங்ககிட்டே இருக்குது ஐயப்பனையே இன்னைக்கு வரலாறை திரித்து அதில் செயல்படுத்திகிட்டு இருக்கிறாங்க அதே போல் ஒவ்வொரு இடத்துலையும் ஆணும் பெண்ணும் கருவறையில் இன்றைக்கி வழிபாட்டில் இருக்கிறாங்கன்னா அவங்க தமிழ் வேதம் வளர்த்த தமிழச்சிக்கு தான் இன்றைக்கி நம்ம வழிபாட்டுக்குரிய அனைத்து அம்மன்களாகவும் இருக்காங்க ஒரு பெண் மூலக்கருவறையில் இருக்கிறாங்க இதே மீனாட்சி அப்போ ஒரு பெண்ணே வந்து கருவறையில் கடவுளாக இருக்கும்போது அந்த பெண் சளிக்கு ஒரு பெண் பூசை பண்ணக்கூடாதா பண்ணலாம்ல அந்த பண்ணலான்ற ஒரு உரிமையில் தான் அச்சகர் பயிற்சி கொடுத்துருக்குறீங்க அச்சகர் பயிற்சி கொடுத்துட்டு அவங்களுக்கு அத்தனை ஆண்டுகள் அவங்களுடைய வாழ்க்கை போய் வெளியில் இருக்கிறாங்க இன்னைக்கு உள்ளே போய் பூஜை பண்ண முடியாமல் அவங்க வேறு படிப்பு படிச்சிருந்தா கூட வேறு வேலை கிடச்சிருக்கோம் எத்தனையோ பெண்கள் அப்போ அவங்க ஏன் அந்த மாதிரி நம்ப வச்சு கழுத்துருக்கிறீங்க உங்களோட திமுக ஆட்சியில் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான் அனைத்து அச்சகர் பயிற்சி பள்ளியில் முடித்தவங்களும் அவங்களே இன்றைக்கி புலம்பிகிட்டு இருக்கிறாங்கல்ல வீடுங்க இந்த தடை உடைக்க முடியாதா உச்சநீதிமன்ற தடையை உடைச்ச காலை போராட்டத்தில் வந்துட்டு சமஸ்கிருதத்தில் வந்து அவங்க வந்து தடை போடுறாங்க தடை போடுறாங்கன்னா நம்ம உரிமையை பெறுவது அரசோட கடமை நம்மளுடைய உரிமையை மீட்பது அரசோட கடமை அரசு தான் இது கெளிச்சு அரசு தான் போராடணும் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம் அரசாங்கம் நிச்சயமாக தீர்வு கொண்டுட்டு வர முடியும் இவங்க சட்டசபையில் நாளைக்கே நினச்சாலும் இந்த உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி செயல்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு சட்டம் தமிழ்நாடு அரசு உரிமை இருக்குது